Mettur அணைக்கு நீர்வரத்து 27,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அண்மை நாட்களாக மழை மற்றும் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கும் நிலையில் பெரும்பாலான அணைகள் தற்பொழுது முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 27,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 24,000 கனஅடியாக இருந்த நிலையில் தற்பொழுது 27,665 கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஜினித்குமார். ஜினித்குமார், விவரங்கள்.
வணக்கம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வரும் நாட்களில் மழை பெய்து வரும் காரணத்தினாலும் அங்கிருக்கும் கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபனீர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. அதனால் அங்கிருந்து காவிரி உபரி நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. கடந்த நாட்களில் படிப்படியாக காவிரி நீர் உபரி நீரானது அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வரும் நிலையில் இன்று மதியம் 12 மணி நிலவரப்படி 27,665 கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மேட்டூர் அணையின் நீர்மட்டமும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இரண்டு தினங்களுக்கு முன்பு 5054 கன அடி மட்டுமே வந்து கொண்டிருந்த தண்ணீர் படிப்படியாக உயர்ந்து இன்று மதியம் 12 மணி நிலவரப்படி 27,665 கன அடியாக வந்து கொண்டிருக்கிறது. குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி வீதம் மட்டுமே தண்ணீர் திறக்கப்படும் நிலையில் திறப்பை விட வரத்து அதிகமாக உள்ள நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்மட்டமும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்று காலை 8 மணி நிலவரப்படி மேட்டூர் அணை நீர்மட்டம் 50 அடியை கடந்து இன்று மதியம் 12 மணி நிலவரப்படி 50.63 அடியாக உள்ளது. இன்னும் வரும் நாட்களில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதேபோல் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மேட்டூர் அணை நீர்மட்டம் உயர்வதால் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
ஜினித்குமார், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.